வாழ்க்கை என்பது ஒரு பூங்கா அல்ல, அது ஒரு புலியினை அடக்கும் கலை. அங்கே நம் ஆற்றல்தான் ஆயுதம், நம் அறிவுதான் கவசம், நம் தந்திரம்தான் வெற்றி. உலகம் உனக்கு எதிரி இல்லை, ஆனால் உன் அறியாமை, உன் அவசரம், உன் உணர்ச்சியின்மை அவைகளே உனது மறைமுக எதிரிகள். பலர் வாழ்க்கையில் தோற்றார்கள், ஏனெனில் அவர்கள் ஆற்றல் இல்லாதவர்கள் அல்ல, அவர்கள் தந்திரம் பழகவில்லை. தந்திரம் என்றால் கபடம் அல்ல, தந்திரம் என்றால் கண்ணோட்டம். நம் உலகம் எதை உன்னிடம் காட்டுகிறது என்பதை மட்டுமல்ல, அது மறைக்கிறதை பார்க்கும் திறன்தான் தந்திரம். ஏனெனில் வாழ்க்கை தந்திரம் உள்ளவர்களை மதிக்கிறது. ஒழுக்கமில்லாமல் வெற்றி பயனற்றது, ஆனால் அறிவில்லாமல் ஒழுக்கமும் பயனற்றது. நீ நேர்மையாக இருப்பது போதும் என நினைக்காதே. நேர்மை காப்பாற்றும், ஆனால் தந்திரம் உயர்த்தும். நதி நேராக ஓடாது, வளைந்து ஓடும். அதனால்தான் அது கடலை அடைகிறது. வாழ்க்கையும் அப்படிதான். நேராக செல்வது நல்லது, ஆனால் புத்திசாலித்தனமாக வளைந்து செல்லத் தெரிந்தால்தான் உச்சம். இளைஞனே, உலகம் உன்னை சோதிக்கும். சிலர் உன்னை வஞ்சிக்க முயல்வார்கள், சிலர் உன்னை குறைத்து மதிப்பார்கள். ஆனால் நீ அமைதியாக புன்னகை செய். புன்னகை சில நேரங்களில் பெரிய தந்திரம். நினைவில் கொள், எல்லாவற்றையும் எதிர்த்து வெல்ல முடியாது. சில சமயம் அமைதியாக பிழைத்து வெல்ல வேண்டும். தந்திரம் பழகுவது என்பது யாரையும் ஏமாற்றுவது அல்ல, அது உன்னுடைய ஆற்றலை சரியான திசையில் செலுத்த கற்றுக்கொள்வது. சிலர் சத்தமாக வெற்றி பெறுகிறார்கள், சிலர் அமைதியாக வரலாறு படைக்கிறார்கள். இரண்டிலும் வேறுபாடு ஒன்றே, தந்திரம். தந்திரம் என்பது நுண்ணறிவு, நயமான செயல். எப்போது பேசுவது, எப்போது மௌனமாக இருப்பது, எப்போது நின்று பார்க்க வேண்டும், எப்பொழுது மின்னல் போல முடிவு எடுக்க வேண்டும், இது எல்லாம் உணரும் அறிவுதான் தந்திரம். வாழ்க்கை ஒரு களமே. இங்கு பலர் உன்னை முந்துவார்கள், சிலர் உன்னால் முந்தப்படுவார்கள். ஆனால் நினைவில் கொள், போட்டியில் வெற்றி பெறுவது முக்கியமில்லை, பயணத்தின் திசை சரியாக இருக்கிறதா என்பதுதான் முக்கியம். தந்திரம் பழகு, ஏனெனில் இன்றைய உலகம் உழைப்பவரை மட்டுமல்ல, நுண்ணறிவாக உழைப்பவரை விரும்புகிறது. உழைப்பது கடமை, ஆனால் எதை உழைக்க வேண்டும், எப்போது உழைக்க வேண்டும் என்பதுதான் தந்திரம். நீ உழைப்பதை தவறான திசையில் செலுத்தினால் உன் வியர்வை வெறும் ஈரப்பதமாகிவிடும். ஆனால் தந்திரமாக உழைத்தால் அதே வியர்வை வெற்றியின் வாசமாக மாறும். அதனால்தான் மகாகவிகள் சொன்னார்கள், அறிவே ஆயுதம், தந்திரமே ஆட்சி. வாழ்க்கை ஒரு போர்க்களம், ஆனால் எதிரி வெளியில் இல்லை. எதிரி உன் உள்ளத்தின் குழப்பம். அதை அடக்குவதுதான் முதன்மை தந்திரம். நீயே உன்னை கட்டுப்படுத்த முடியாவிட்டால் மற்றவர்களை கட்டுப்படுத்த முயல்வது வீண். சில நேரங்களில் வெற்றி என்றால் அந்த நாளில் எதையும் பேசாமல் அமைதியாக இருந்தது. உலகம் பேசும், நீ புன்னகை செய். உலகம் கிண்டல் செய்கிறது, நீ முயற்சி செய். உலகம் மறுக்கிறது, நீ நம்பிக்கை வைப்பாய். அந்த நிலைத்தன்மையே தந்திரம். தந்திரம் என்பது செயலின் கலை. அது புத்திசாலித்தனமாக செயல்படுவதும் மற்றவர்கள் புரிந்து கொள்ளாத அளவுக்கு உள்நோக்கமுடையவனாக இருப்பதும். இது ஒரு திறமை அல்ல, ஒரு பழக்கம். தினசரி வாழ்க்கையில் பழகக்கூடிய ஒரு நுண்ணறிவு. பேசும் முன் நினை, முடிவு எடுக்கும் முன் சிந்தி, கோபம் வரும் முன் சுவாசி. இதுவே தந்திரம்.
சில நேரங்களில் வெற்றி பெறுவதற்கு பதில் வெற்றியை தாமதப்படுத்துவது புத்திசாலித்தனமாக இருக்கும். ஏனெனில் நேரம் சில சமயம் உனக்காக சுழல்கிறது. நீ அமைதியாக இருந்தால் அது உன்னை உச்சத்திற்கு கொண்டு செல்லும். வாழ்க்கை விரைவாக நடக்கிறது, ஆனால் வெற்றி அடைவது அவசரமில்லை. தந்திரமில்லாமல் விரைவில் அடைந்த வெற்றி தந்திரமற்ற விழுந்தலில் முடியும். ஆகவே தந்திரம் பழகு. அதுவே உன் வியர்வையின் மதிப்பை உயர்த்தும், உன் உழைப்பின் திசையை சரி செய்யும், உன் கனவின் நேரத்தை வேகப்படுத்தும். மனிதன் திறமையால் உயர்வான், ஆனால் தந்திரத்தால் நிலைப்பான். ஒரு நாள் வெற்றி பெறுவது எளிது, ஆனால் நீண்ட நாள் நிலைப்பது அதுதான் தந்திரத்தின் சோதனை. தந்திரம் என்றால் நடைமுறை அறிவு, புத்தகங்கள் கற்பிக்காத அறிவு, வாழ்க்கை கற்பிக்கும் அறிவு. சிலர் அதை உலக நயம் என்பார்கள், சிலர் புத்திசாலித்தனம் என்பார்கள். நான் சொல்வேன், அது சாமர்த்தியம் அறிவு. சாமர்த்தியம் இருப்பவன் எல்லாவற்றையும் காண்கிறான், ஆனால் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்ல மாட்டான். அவனுக்கு எல்லாமே தெரியும், ஆனால் அவன் எல்லாவற்றையும் செய்ய மாட்டான். அதுதான் தந்திரத்தின் உச்சம். இளம் மனமே, நீ நினைவில் கொள், வெற்றிக்காக உழைப்பது நல்லது, ஆனால் அறிவுக்காக உழைப்பது அதைவிடச் சிறந்தது. உன் எதிரியை வெல்ல முயலாதே, உன்னுடைய அறியாமையை வெல்ல. அது வென்றவுடன் உலகமே உனக்காக தாழும். தந்திரம் பழகு. அது உன்னை வஞ்சனையிலிருந்து காப்பாற்றும். அது உன்னை அசாதாரண முடிவுகளுக்கு தள்ளும். அது உன்னை ஓர் அனுபவமான மனிதனாக மாற்றும். இந்த வீடியோ உங்களை எந்த விதத்திலாவது மாற்றியிருந்தால் லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.